இன்னும் வரல யாரும்?
இல்ல இல்ல இல்ல.
ஆமா, இது ரோட தாண்டி
கென்னடி அம்மா வீட்டுக்கு மாட்டணும் வச்சிருக்கேன்.
கொஞ்சம் முடிச்சா கோர்ட் வந்துட்டேன். நீங்க கூட உங்களை பார்த்தேன்.
அண்ணா.
சிவகுமார் ஒரு ஆள் நான் தான் எடுக்கணும்.
Excuse me.
விட மாட்டேங்கிறியாப்பா எனக்கு.
கரெக்ட்.
கொடி கொடி வச்சிருந்தா ஓரம் போயிடுச்சு. கொடி மறைச்சிரு எல்லாத்தையும். கொடி அந்த ஓரம். கொடி பின்னாடி கொடி கொடி எல்லாத்தையும் மறைச்சிருவாங்க. இனிமே மோசம் போடு, நீ போயிட்ட போடு, மாலையை போட்டு.
அந்த கொடி கொடி கொடியா இருக்கு, கொடியா இருக்கு, கொடிய கையில இருக்கு. சார் ஹாஸ்பிட்டல் போனாங்க, நான் போயிடுவோம். நான் காமிச்சு விடுறேன். வாங்க, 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 வாங்க. அந்த ஓரமா போங்க, அந்த அந்த ஓரமா போங்க. ஆமா ஆமா, வாங்க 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 வாங்க. அவங்க பின்னாடி வரணுமா, நான் முன்னாடி வரணும்?
ம், பின்னாலதான்.
பின்னாடி வந்தாதான் முன்னாடி போனாங்க.
ஏய், தூரமா இருக்கான்.
போங்க, போய் ஜல்தி போயிருங்க. நாங்க வர்ற மாதிரி.
உள்ள உள்ள போ, உள்ள போலாம், உள்ள போலாம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சரிங்க சரிங்க. உங்களுக்கு நம்பி கொடுக்குறாங்க பல்லாடைக்கு கொடுக்குறாங்க. இப்பெல்லாம் ரொம்ப பரவாயில்ல. இப்ப பேச்சு சொன்னா அது உணர்ச்சி போய் தான் இருக்குது.
எல்லாரும் எல்லாரும்
அப்படியே மற்ற தோழர்கள் அகலமா வாங்க. விரிவா நில்லுங்க.
ஐயா
விரிவா நில்லுங்க.
அப்படியே பக்கத்துல வாங்க.
விரிவா நில்லுங்க.
உள்ள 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 வாங்க, உள்ள வாங்க.
எல்லாத்தையும் கொஞ்சம் வாங்க.
ஐயா அப்படி இன்னும் உள்ள வாங்க, உள்ள வாங்க, எவ்வளவு உள்ள வாங்க அண்ணா, உள்ள உள்ள போங்க, உள்ள போங்க.
பின்னாடி நின்னு எல்லாரும் ஒண்ணா போகணும். ஒரு பேர் மட்டும் பின்னாடி போய்
நீங்க போட்டோல வராங்க.
ஒழுங்குபடுத்த வரிசை இருங்களேன்.
இல்ல இப்படி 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 கொஞ்சம்
அவ்வளவுதான்.
அப்படியே வாங்க, அப்படியே கரெக்டா மகளிர் அப்படியே
மலர் வளையம் போய் நின்று நாலு பேரும்.
கோசம் கோசம் போடுப்பா.
போடுங்க, மகளிர் போடுங்க. வாழ்க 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 வாழ்க.
எதற்கு இருக்க போகுது சார்?
மேரேஜ் க்ரௌடா இருக்கு.
பல்லாவரத்துக்காரர் எடுக்கலைன்னா கோச்சிப்பாங்க.
எடுத்துற எடுத்துட்டு போறீங்க, நாங்க தான் பாத்துக்கிட்டு தாங்க இருக்கோம். யார் எடுக்கிறீங்க, என்ன பண்றீங்கன்னு.
வர எல்லா போட்டோலையும் நிக்க வேண்டியது கட்சியில எப்படி வருவாங்க?
எங்க எங்க ஒரு போட்டோ காட்டுங்க பாப்போம். ஒரு போட்டோ காட்டுங்க பாப்போம். நீங்க ஆள் போட்டோ போடுறீங்க.
ஐயோ எப்படி போயிட்டே இருக்கு.
ஏங்க திருப்பி பிடிங்க. ஆ போங்க
ஆமா ஆமா, அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நீங்க எங்க போயிட்டு? ஆஹ் பன்னெண்டு மணிக்கு தான் போகணும்.
ஐயா. பூவை திருப்பி பிடிங்க, தெரியுற மாதிரி பிடிங்க.
தெரியல.
போன்ல.
எலெக்ஷன்ல ஒர்க் பண்ணோம் ஒர்க் பண்ணோம்.
ஆ இப்ப நம்ம இதுல இருக்கிறாரு கவர்மெண்ட்ல மருது சார் இருக்காரு.
ஆமா, அப்படியா?
அவருக்கு
சாமி கணக்காக கூட கொடுக்க மாட்டாங்க.
வணக்கம் வணக்கம். என்னை விட்டு போய் டிஃபன் சாப்பிட்டு வந்துட்டல.
வெளியில பேனர் கேட்டா அவன் தமிழ் பண்ண வெளியே பேனர் இருக்கா திருமண நிகழ்ச்சி போட்டு அனைவரும் வருகன் போட்டு வச்சாரு. அது இல்ல முனையில வருவோம், அனைவரும் வருகன் போட்டு வச்சிருக்காங்க.
எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன்.
அனைவரும் வருகன் போட்டு வச்சுக்கிறாங்க. யாவும் போட்டாங்க.
அவரோட சப்ஜெக்ட் அவரோட சீஃப் பாக்குறதுக்கு. இன்னைக்கு நேற்று மீட்டிங் நடந்துச்சு.
சொல்லுங்க.
பரவாயில்ல, இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் நேரம்.
தண்ணி அந்த ஓரமா
ஆ வைங்க, சரி வைங்க வைங்க.
முழக்கம் முழக்கம் போடுங்க. மணியம்மை முழக்கம் போடுமா? அக்கா போட்டுக்கா, இரவிக்கா. ஆ வாழ்க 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 அது சரி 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 அந்த சிவராஜ் உடனடி
போங்க அங்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அன்னை மணியம்மையார் வாழ்கவே.
அன்னை மணியம்மையார் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அன்னை மணியம்மையார் வாழ்கவே.
அன்னை மணியம்மையார் வாழ்கவே.
ராவண லீலா நடத்தி காட்டிய
ராவண லீலா நடத்தி காட்டிய
வீர பெண்மணியார் அன்னை மணியம்மையார்.
வீர பெண்மணி அன்னை மணியம்மையார்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தந்தை பெரியார் காத்தே.
தந்தை பெரியாரை காத்தே.
தந்தை பெரியாரை காத்தே.
தந்தை பெரியாரை காத்தே.
கழகத்தை நீட்டித்த அன்னை மணியம்மையார் வாழ்கவே.
கழகத்தை நீட்டித்த அன்னை மணியம்மையார் வாழ்கவே.
அன்னை மணியம்மையார் வாழ்கவே.
அன்னை மணியம்மையார் வாழ்கவே.
பெரியாருக்கு பின் இயக்கமா?
பெரியாருக்கு பின் இயக்கமா?
பெரியாருக்கு பின் இயக்கமா?
பெரியாருக்கு பின் இயக்கமா?
என்று கேட்ட ஆரியர்களை
என்று கேட்ட ஆரியர்களை
உமிழ்ந்தே
உமிழ்ந்தே
வீர பெண்மணி நடத்தி காட்டிய
வீர பெண்மணி நடத்தி காட்டிய அன்னை மணியம்மையார் வாழ்கவே.
அன்னை மணியம்மையார் வாழ்கவே.
வாங்க வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு இங்க வாங்க. ஆமா ஆமா.
ஏறுங்க, பெரியவா நில்லுங்க, முடிக்க வரக்கூடாது.
ஆறு பேர்.
முன்னாடி அனுப்புங்க. மரகதமணி
வாங்க.
ஐயா,
முழக்கம் முழக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. அன்னை மணியம்மையார் வாழ்கவே, அன்னை மணியம்மையார் வாழ்கவே. ராவண லீலா நடத்தி காட்டிய, ராவண லீலா நடத்தி காட்டிய அன்னை மணியம்மையார் வாழ்கவே, அன்னை மணியம்மையார் வாழ்கவே. தந்தை பெரியாருக்கு பின், தந்தை பெரியாருக்கு பின் தலைமை ஏற்று கழகத்தை நடத்திய, தலைமை ஏற்று கழகத்தை நடத்திய வீர பெண்மணி மணியம்மையார் வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
குமார் நீ இருக்க சொன்னாங்க.